அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு யாராவது சூனியம் செஞ்சு ஈக்கிறாங்கன்னு உங்களுக்கு சந்தேகம் ஒன்று வந்தால், sihr செய்யப்பட்டதாக உங்களுக்கு சந்தேகம் ஒன்று வந்தால், சில அறிகுறிகள் எங்களுக்கு விளங்கும். அது அந்த அறிகுறிகள் பற்றி நான் சொல்ல வரல. அப்போ இது சம்பந்தமாக ஒருத்தரோடு பேசிட்டு கொள்ள அவர் சொன்னார், பொதுவாக எங்களுக்கு தெரியும் இது மாதிரி விஷயங்களுக்கு சூனியங்களை வெட்டுறதுக்கு சில வழிமுறைகள் ஈக்கும், சரியா? இப்போ அதை பற்றி நான் இனி அதை பற்றியும் சொல்ல வரல, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இஸ்லாமிய வழிமுறைகள், அதாவது குல் சூரா ஓதுறது, இப்படி சூனியம் பற்றிய மாற்று கருத்துக்கள் கொண்டவர்களும் இருப்பீங்க. அப்போ எனக்கு ஒருத்தர் சொன்னார், அந்த குல் சூரா, அடுத்தது வந்து ஆயத்துல் குர்சி, அடுத்தது வந்து கண்ணூர் துவாக்கள், இப்படியெல்லாம் மோதிட்டு இன்னும் ஒரு விஷயத்தையும் சொன்னார். எப்படின்னு கேட்டால், சூரா யூனுஸில் 81வது வசனத்தில் அதுக்கான தீர்வு இருப்பதாக சொன்னார். அந்த சொன்ன மனுஷன் எப்படி சொன்னார்? சூரா யூனுஸில் 81வது வசனம், அதில் வந்து அல்லாஹ் சூனியத்தை அள்ளி சொலிக்கிறதுக்கான தீர்வை வச்சுறான், அதை கொஞ்சம் பெரட்டி பாருங்கன்னு சொன்னார். அப்போ நான் அதை பெரட்டி பார்த்தேன், சரியா? நீங்களும் அப்படி பாதிக்கப்பட்டவங்க இருந்தால் அந்த சூரா யூனுஸில் 81வது வசனத்தை நீங்களும் பெரட்டி அதில் எதா இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லது வந்து ஒரு மௌலவிட்ட கேட்டு அதில் எந்த வசனம் சூனியத்துக்கான பரிகாரத்தை கொடுக்கும்ன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கும் பிரயோசனமாயிக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.